இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய blood sugar level வந்து நார்மலாக இருக்கின்ற போது, அதாவது வந்து ஹெல்த்தி பர்சனில் வந்து எவ்வளவு இருக்க வேண்டும். ஒருவேளை ப்ரீ டயபெட்டிக்ஸ், அதாவது டயபெட்டிக்ஸ் ஏற்படுவதற்கு முன்னாடி இந்த blood sugar level வந்து எவ்வளவை காண்பிக்கும், ஏற்கனவே டயபெட்டிக்ஸ் அதாவது நீரிழிவு நோயினால் பீடிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து எந்த லெவலில் காணப்படும், இதை பற்றி தான் நாங்கள் முக்கியமான சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறோம். இந்த நார்மல் ரேஞ்சில் வந்து உங்களுடைய blood sugar level காணப்படுமாக இருந்துச்சு என்று சொன்னால் எந்தவித பயமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷன்ஸில் இருப்பீங்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய blood sugar லெவலை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படின்ற நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளுங்க. ஏற்கனவே டயபெட்டிக்ஸால் பீடிக்கப்பட்ட நபர்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய அந்த ஃபாலோ அப் ட்ரீட்மெண்ட்டை வந்து கண்டினியூ பண்ணுங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபாஸ்டிங் blood sugar level அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கொமனாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எயிட் டு டென் ஹவர்ஸ் அல்லது எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் வந்து சில இடங்களை வந்து செய்கிறாங்க. இந்த பீரியடுக்குள்ளே வந்து நீங்கள் ஃபாஸ்டிங்கில் இருந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய blood sugar லெவலை நீங்கள் செக் பண்ணி கொள்ள வேண்டும். நீங்கள் செக் பண்ணி கொள்ளுகின்ற சந்தர்ப்பத்தில் நார்மலாக, அதாவது வந்து டயபெட்டிக்ஸ் இல்லாத ஒரு ஹெல்த்தி பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது தொடக்கம் நூறு மில்லி கிராம் பர் டெசிலிட்டர் இந்த ரேஞ்சுக்குள்ள வந்து இவர்களுக்கு இந்த normal fasting blood sugar level வந்து காணப்பட வேண்டும். ஸோ இந்த யூனிட்டை வந்து நல்லாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, மில்லி கிராம் பர் டெசிலிட்டர். ஒருவேளை மில்லி மோல்ஸ் பர் லிட்டர் அப்படின்ற ஒரு யூனிட்ல வந்து இந்த குளுக்கோமீட்டரோ அல்லது ஏனைய லெபோரட்டரி ரிப்போர்ட்ல காணப்படுமாக இருந்தால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு தொடக்கம் ஆறு மில்லி மோல்ஸ் பர் லிட்டர் இந்த ரேஞ்சுக்குள்ள வந்து உங்களுடைய ஹெல்த்தியான blood sugar level வந்து காணப்பட வேண்டும். ஒருவேளை ப்ரீ டயபெட்டிக்ஸ், அதாவது டயபெட்டிக்ஸ் ஏற்படுவதற்கு முன்னாடிய ஒரு நிலைமையில வந்து நீங்கள் காணப்படுவீங்களாக இருந்தால் கொஞ்சம் வந்து இந்த ரேஞ்சை விட எலிவேட் ஆகும், அதாவது வந்து அதிகமாக அந்த சுகர் லெவல் காண்பிக்கும். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஒன்று தொடக்கம் நூற்றி இருபத்தி ஐந்து மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் இந்த ரேஞ்சுக்குள்ள காணப்படுமாக இருந்தால் ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுவே மில்லிமோல்ஸ் பர் லிட்டரில் பார்ப்பமாக இருந்தால் ஆறு தசம் ஒன்று தொடக்கம் ஆறு தசம் ஒன்பது மில்லிமோல்ஸ் பர் லிட்டர் இந்த ரேஞ்சுக்குள்ள வந்து காணப்படும். இதை நாங்கள் ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே டயபெட்டிக்ஸால் பீடிக்கப்பட்ட நபர்கள், அதாவது வந்து டயபெட்டிக்ஸ் ப்ரீ டயபெட்டிக்ஸ் கண்டிஷனை தாண்டின நபர்களுக்கு வந்து நூற்றி இருபத்தி ஆறு மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரேஞ்ச் வந்து சுகர் லெவல் அதிகமாக காண்பிக்கும். இதுவே நீங்கள் மில்லிமோல்ஸ் பர் லிட்டரில் பார்ப்பமாக இருந்தால் மோர் தேன் செவன், அதாவது ஏழு மில்லிமோல்ஸ் பர் லிட்டரை விட அதிகமாக காண்பிக்கும் டயபெட்டிக்ஸால் பீடிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்த வீடியோவில் நீங்கள் ரேண்டம் பிளட் சுகர் அல்லது சாப்பிட்டதன் பிற்பாடு இரண்டு மணித்தியாலத்துக்கு பிற்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அந்த சுகர் லெவலை செக் பண்ணுவீங்களாக இருந்தால் இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு நார்மல் ரேஞ்சை காண்பிக்கும், ப்ரீ டயபெட்டிக்ஸ் கண்டிஷன்ஸுக்கு எவ்வளவு காண்பிக்கும், டயபெட்டிக் கண்டிஷன்ஸுக்கு எவ்வளவை காண்பிக்கும் அப்படின்றத வந்து இதுக்கு அடுத்த எபிசோட்ஸில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல தொகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சர்வேஷன். நன்றி.